பேசினார்.
இங்கு பேசிய தினகரன் ஏதோ துரோகி அப்படிங்கலாம் பேசினாராம். அவர் பெரிய தியாக செம்மல். ஏன் என்று சொன்னால், இந்த இயக்கம் உருவாகும் போது அவர் தான் இங்கே உழுகுறாங்க, அந்த உழுதாரு, நாட்டு நட்டாரு, களை பறிச்சாரு, உரம் போட்டாரு, அறுவடை பண்ணாரு, எதுவுமே இல்லை. அப்பயே சதி செய்தார் தினகரன். என்ன சதி செய்தார்? தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அப்பவே சதி செய்தார். இது சத்தியம். அம்மா உயிரோடு இருக்கும் போது அவர் முதலமைச்சர் கனவுல அப்படியே அங்கே சஞ்சாரிச்சிருந்தார். நாங்க துரோகிகளாம். ஆனா ஒவ்வொரு 4-5 மாதம் ஒரு தடவை என்னைய மட்டும் கூப்பிடுவாங்க. அவங்க கூட பேசுனீங்களா அப்படிம்பாங்க. அம்மா எப்பயும் யாருமே அவன் போயிலாம் பேச மாட்டாங்க. யாரு நான் பார்த்தேன், அதான் எங்க தினகரன் கூட இல்லைங்கம்மா, அம்மா சொன்னது வந்து நான் பேச மாட்டேன். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் உயிரோடு இருக்கும் வரை என் வீட்டிற்குள் அவனை நுழைய விட மாட்டேன் என்று இதை எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள். அப்ப எந்த அளவுக்கு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அடிமனதில் ஆழமாக செய்த துரோகம் பதிஞ்சிருக்கேன். தேர்தல் எப்போது வந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் 200 இடம் ஜெயிப்பாரான். இது என்ன தமாசு, என்ன தமாசு பூரா. இப்ப சொன்னார்ல, இவர் தனியா போய் அணி ஆரம்பிச்சிருந்து யார் பாருங்க, தூக்கி வளர்த்த மாமை கூட சண்டை, கூட உடன்பிறப்பு கூட சண்டை. அவங்க போயா நான் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போறேன் அப்படின்ட்டு அவங்க போய் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. நிர்வாகத்தில் உள்ள அரசியல் தலையீடு. இதில் நாங்கள் அவ்வளவு சகிச்சுக்கிட்டு இருந்தோம். கொடுமைகள் நாங்கள் அனுபவித்த கொடுமைகளுக்கு அளவே கிடையாது. பெங்களூர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு, நாங்கள்லாம் வருத்தத்தோடு அங்கே நின்றுட்டு இருக்கோம். தீர்ப்பை 12 மணிக்கு சொல்லிடுறாங்க. என்ன தண்டனைங்கிறது ஒரு மணி நேரத்துக்குள்ள சொல்றேன்னு சொல்லிட்டு ஜட்ஜி எந்திரிச்சு.